வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பல படங்களில் இன்ஸ்பெக்டராக நடித்துள்ளார். பல சீரியல்களிலும் தற்பொழுது நடித்து வருகிறார். சுந்தரராஜன் அவர்களைத்தான் நம் அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க சார்? உங்கள் ஊர் பெயர் என்ன?
Seidhi Alasal பத்திரிகை. பத்திரிகை ஆரம்பித்தாங்கன்னா சில பேர் வந்துட்டு டாப் லெவலில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் ரொம்ப ஈஸியாக அவருடைய உழைப்பால் இன்றைக்கி பத்திரிகை அலசல் நியூஸும் சரி, யூடியூப் சேனலும் சரி மிக பிரமாதமாக நடத்திட்டு இருக்காரு. அவர் என்னை வந்து பேட்டி எடுக்கிறதா வர சொன்னார். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக தான் வந்திருக்கேன். யூடியூப் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். இப்போது என்னை என்ன ஊர்லேருந்து வந்து நீங்கள் இருக்கீங்க, இங்கே வந்து நடிச்சிட்டு இருக்கீங்கன்றத கேள்வியாக கேட்டார். எனக்கு சொந்த ஊர் வந்துட்டு கல்பாக்கம் அடுத்த கூவத்தூர் காணத்தூர், அதாங்க என் சொந்த ஊர். எனக்கு வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே நடிப்பு மேலே ரொம்ப ஆர்வம். நான் சின்ன பையனாக இருக்கும்போது தங்கப்பக்கம், தங்க பதக்கம், மூன்று முடிச்சு, இந்த மாதிரியான பல படங்கள் பார்த்துருக்கேன். அந்த படங்களெல்லாம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் நம்ம நடிப்போமா, இப்படியெல்லாம் நம்ம நடிக்கணும் என்ற ஒரு ஆர்வம். ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பேன், சின்ன பையனாக இருப்பேன். அப்போது எங்கள் ஊரில் வந்து குளங்கள்லாம் இருக்கும். தண்ணீர் குளம்ன்ற சொல்லுவாங்க. குளம்ன்றது வந்து ஏரின்னுவாங்களா, அந்த மாதிரியான குளம். அந்த குளத்தங்கரையில் போயிட்டு நண்பர்களோட ஃபைட் பண்ணுறது, டைலாக் பேசி பார்க்குறது, அப்படியே சின்ன வயசுலேருந்தே ஆர்வங்கள் இருந்துகிட்டே வந்தது. அதுக்கப்புறம் அதிக ஆர்வம் அதிகமான உடனே தெருக்கூத்து சொல்லுவாங்க. கிராமத்துங்களில் தெருக்கூத்து, ட்ராமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து விளாடராஜன், சின்ன அர்ஜுனன், சகாதேவன், விதுரன், இப்படி பல வேஷங்களை கட்டி ஆடியிருக்கேன். அதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள். அப்படியே இருந்துட்டு இப்போ நான் வந்துட்டு போலீஸ் டைரின்னு ஒன்று சன் டிவியில் போயிட்டு இருந்தது. அதில் ஒரு சில நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு கேரக்டர் இதில் பண்ணுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க எனக்கு. அந்த கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் படங்கள் பண்ணது எப்படின்னு கேட்டிங்கன்னா,
படங்கள் வந்து முதல் படம் என்ன படம் நடிச்சிங்க?
கோபாலா கோபாலா, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் நடிகர் பாண்டியராஜன் அவருடைய மனைவி எனக்கு வந்து ஒரு தெய்வம் மாதிரி. அவங்க வீட்டுக்கு வேறு ஒரு வேலையாக போயிருந்தேன். அப்போ வந்துட்டு மேடம் எப்பவுமே ரொம்ப எல்லாரோடவும் அன்போடு பேசக்கூடியவங்க, ஒரு தெய்வ குணம் உள்ளவங்க அவங்க. அவங்கக்கிட்ட மேடம் சார் படம் எடுக்கிறார் இல்லையா, அந்த படத்தில் நடிக்கணும்னு ஒரு ஆசை, சொல்லி விடுங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலை. அவங்களுடைய அசிஸ்டண்ட்டு ராஜா, சுருளின்னு 2 பேர் இருக்காங்க. உடனடியாக கூப்பிட்டாங்க. இவர் நடிக்கணும்னு ஆசைப்பட்றாரு, அவருக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுக்க சொல்லி சார்கிட்ட சொல்லுங்கன்னாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. உடனே நாளைக்கே ஷூட்டிங் வாங்கினாங்க. ஃபிலிம் சிட்டியில் ஷூட்டிங் போயிட்டேன்.
அந்த முதல் அனுபவம் எப்படி இருந்தது?
இல்லை, முதல் அனுபவம்னும் போது ஒரு பெரிய சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம்.
ம்.
நம்ம படத்தில் நடிக்க போகிறோம்ன்றதுக்காக ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷத்தில் போயிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு அந்த அந்த மேடம் அதில் வந்து குஷ்பு மேடம் தான் வந்துட்டு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அவர் வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறதுக்காக வருவார் பாண்டியராஜன் சார். ஒரு குதிரை வண்டியில் வந்துட்டு மேடையில் ஏறிட்டு உட்காருவார். எல்லாரும் வணக்கம்னு கையெடுத்து கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒருத்தர் டைலாக் பேசுவார், ஐயா தீர்ப்பை மாற்றி சொல்லுங்கன்னுவார். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் நான் நடிச்சது.
அப்படியா?
நான் வந்து கேமராவை கையெடுத்து கும்பிட்டது தான் ஃபஸ்ட்டு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. அது சாதாரண வாய்ப்பு இல்லை, பெரிய வாய்ப்பு. ஏன்னா வந்து கலைவாணியுடைய அருள் தான் இது கலை.
அது கலை.
அப்போது எங்களை வந்து வெளிப்படுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கேமரா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேமராவை தான் கையெடுத்து கும்பிட்டு அது ஒரு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து வேறு வேறு படங்கள்லாம் நடிச்சிட்டு வந்திருக்கேன்.
இப்போ என்ன தற்போது சீரியலில் என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ சீரியல் வந்து சன் டிவியில் போகுது இல்லைங்களா, அதில் மல்லியில் பண்ணேன், மல்லி, அதுக்கப்புறம் வந்து கயல், இப்போ வந்து பூங்கொடி, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 100 சீரியலுக்கு மேலே நடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ, இப்போ கரண்ட்டில் என்ன போயிருக்கு? ஏதோ ஒரு சீரியலில் வரீங்களே, பூங்கொடி.
பூங்கொடி. ஆமாங்க, ஆமாம்,
ஓகே. படங்கள் வந்து எத்தனை படங்கள் நடிச்சிருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 20 படங்கள் நடிச்சிருப்பேன்.
20 படம்.
ஆமாங்க.
என்னென்ன படத்தில் வந்து கேரக்டர், என்னென்ன கேரக்டர் நடிச்சிங்க?
கந்தசாமி, சத்தம் போடாதே, கனகவேல் காக்க, இந்த மாதிரி பல படங்களில் கனகவேல் காக்கன்ற படத்தில் மட்டும்தான் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணேன்.
ம்.
அது நல்லா பேசப்பட்டது.
ஓ,
மற்ற படங்கள்லாம் ஃபுல்லாக இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தான் பண்ணுவேன்.
இன்ஸ்பெக்டர்.
எல்லாமே நல்லா பேசப்படக்கூடிய ஒரு அற்புதமான கேரக்டர் தான். எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு பாராட்டி தான் அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு தான் கேரக்டருக்கு அமையும். அந்த மாதிரி தான் நாமளும் நடிப்போம்.
நன்றி நன்றி.
ஆமாம்.
மற்ற உங்களுடைய வேறு என்ன ஹேபிட்டு உங்களுக்கு? ஒன்லி படம் நடித்து பெரிய ஆள் ஆகணுன்ற ஹேபிட்டா, இல்லை
அதுதான் 100க்கு 100 படத்தில் வந்து ஏதாவது ஒரு பெரிய கேரக்டர் பண்ணணும், ஒரு பிரகாஷ்ராஜ் மாதிரி ஒரு வில்லன் கேரக்டரில் பண்ணணுன்றது தான் என்னுடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன்.
நீங்கள் பார்த்தாலே இப்போ வில்லன் மாதிரி தான் இருக்கீங்க, இல்லை போலீஸ் மாதிரி இருக்கீங்க. நீங்கள் வில்லன் கேரக்டரே கூட நல்லா நடிக்கலாம்.
அது ஆமாங்க. இப்போ வந்து அழகின்னு ஒரு தொடர் போச்சு சன் டிவியில். அதில் வந்து விஜயன்றவங்க தான் நடிச்சிருந்தாங்க, சரிதாவுடைய தங்கச்சி. அதில் வந்து ஹீரோவுக்கு சித்தப்பா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த கேரக்டருக்கு திருப்பு முனை கேரக்டரில் மிக சிறப்பாக நடிச்சிங்கன்னு சொல்லிட்டு கலைமணி பத்திரிகைக்காரங்க கூப்பிட்டு அவார்டு கொடுத்தாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி ஃபங்க்ஷனில் எனக்கு அவார்டு கொடுத்தாங்க, கௌரவிச்சாங்க.
வெரி குட், வெரி குட்.
ஆனால் இன்ஸ்பெக்டர் கேரக்டர் எல்லாரும் இப்போ பட்டுறதால இப்போ இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் சூப்பராக பண்ணி சூப்பராக பண்ணி அதில் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்ஸ்பெக்டருக்குன்னு எது வரைக்கும் யாரும் அவார்டு கொடுக்கல.
கொடுக்கல,
ஆனால் வந்து வில்லன் கேரக்டராக பண்ணதுக்கு கொடுத்தாங்க.
கொடுத்துட்டாங்க.
ஆமாம், மிக சிறப்பாக நடிச்சிங்கன்னா அவார்டு கொடுத்தாங்க.
எதிர்காலத்தில் கதாநாயகனாக நடிக்க ஆசை எதுவும் இருக்கா?
அந்த மாதிரி எனக்கு ஆசை கிடையாது.
அந்த மாதிரி ஆசை இல்லை.
கதாநாயகனுக்கு அப்பாவை நடிக்கலான்னு ஆசை, இல்லை கதாநாயகி அப்பாவை நடிக்கலான்னு ஆசை. அவன் அதான எனக்கு வந்து கிடைக்கிற கேரக்டர் வில்லத்தனமாக கேரக்டர். ஏன்னா வந்து எனக்கு ஊறி போன ஒரு விஷயம் அந்த வில்லன் இது. ஏன்னா இப்போ என்னை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவரை பார்த்தா சாஃப்டாக இருக்காரு, அவர் அப்படி பண்ணுவாரான்ற மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அந்த கேரக்டர் கொடுத்தாங்கன்னா அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு பண்ணுவோன்றது அதை பண்ணி அந்த அந்த கேரக்டரை பண்ணதுக்கப்புறம் தெரியும். அதுக்காக தான் நான் எதிர்பார்க்குறேன். வில்லன் கேரக்டர் தான் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. அதுக்காக தான் நான் எதிர்பார்க்குறேங்க.
உங்களுக்கு பாட்டெல்லாம் பாட தெரியும்னு சொன்னாங்க, அது ஒரு பாட்டு ஒன்று பாடி காமிங்க.
எனக்கு வந்து தெய்வ பாடல்கள், தெய்வம் மீது ரொம்ப ஒரு பற்று, பக்தி பாடல்கள்.
ஓகே, பக்தி பாடல். ஓகே,
அந்த சினிமா பாடல்கள் பாடுறதை விட தெய்வம் மேலே ரொம்ப பற்று. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கருத்து வந்து அவனின்றி ஓரணுவும் அசையாது.
கரெக்ட்.
அப்படிதான் என்னுடைய உள்ளங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. இப்போ ஒன்று உங்கள் என்னுடைய கருத்து என்ன, உங்களுக்குள்ளும் இறைவன் இருக்கா, எங்களுக்குள்ளும் இறைவன் இருக்கா, இறைவன் படைச்சு அமைச்சிருக்கா, நம்மளாம் எல்லாமே வளர்ந்துட்டு இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷாலும் ஒவ்வொரு மாதிரி கருத்தாக இருப்பாங்க. அதை நான் வந்து தப்பாக சொல்ல, என்னுடைய கருத்து அதை தான் நான் சொல்கிறேங்க. அதனால் வந்து இறைவன் மேலே ஒன்றா ஒரு சின்ன ஒரு அபிராம எந்தாதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன்.
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. ஓ, பாடு.
தாரமற்கொன்றையும் தாரமற்கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்துமை மைந்தனே உலகே ஏழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரவர் மேனி கணபதியே நிற்கே கட்டுரையே உதிக்கின்ற செங்கதில் உச்சித்திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனிய விரோமி என்றன் விழித்துணையே. இது ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார், நல்லா பாடுனீங்க. உங்களை பாட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி பண்ணுங்க, அதோட சந்தோஷம்தான் எனக்கும்.
இந்த நமது அரங்கத்திற்கு வந்து எங்களுடன் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவு கொண்டு இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு எங்களுக்கு நிறுவனம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு உள்ளம் கொண்ட ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம்.